அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்துங்க 2 ஏக்கர் தோப்புங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. சாலப்பூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல அளவான ஒரு 15 வயசு மரம்னு வைங்களேன். நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கட் ரோட்டிலிருந்து 100 மீட்டர் உள்ளே வரணுங்க. 20 அடி தடமுங்க. காட்டுக்காரருக்கு நம்மளுக்கு 20 அடி தடமுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அதாவது 2 ஜூனுமே இந்த தோப்பு வந்து பாயும் வைங்களேன். வருஷம் வருஷம் வாய்க்கா தண்ணி பாயுங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு வைங்களேன். பாருங்கள், சுற்றியுமே பங்களாக வீடுக, நல்லா விவசாயம் பண்ணுற ஏரியாவில் நல்ல வாட்டர் சோர்ஸ் வந்து அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் மக்காணி போட்டிருக்காங்க, மெல்பரி பூராமே தோப்புங்க சுற்றியுமே. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க. பாருங்க, தனி கிணறு, தனியாக ஒரு போர் வந்துடுங்க. சர்வீஸ் இப்போதைக்கு வந்து கூட்டு சர்வீஸாக இருக்குதுங்க. தனி சர்வீஸ் வந்துருச்சு, லோடு இல்லாதனால போடாமல் வச்சுருக்காங்க. மெயின் ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கமுங்க. 2 ஜூனுமே வாய்க்கா தண்ணி கவர் ஆகுங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி, 2 ஏக்கராங்க. நல்ல குடியிருப்பு மிகுந்த பகுதியில் அமைஞ்சிருக்குன்னு வைங்களேன். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ அருமையாக இருக்குங்க. பாரு, அருமையான செம்மண் பூமிங்க. டோட்டல் ஏரியா 2 ஏக்கருங்க.
இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 6380257604. நன்றி, வணக்கம்.